அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் எட்டாம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு தூத்துக்குடியில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கினர். மேலும் முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது.
புரட்சித் தலைவி அம்மா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மக்கள் செல்வர் டிடிவி.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எட்டாம் ஆண்டு துவக்க விழா சனிக்கிழமை தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. கட்சியின் பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உத்தரவின்படி கழக துணை பொதுச் செயலாளர் மாணிக்கராஜ் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகர மாவட்ட சார்பில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் எட்டாம் ஆண்டு துவக்க விழா இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி சிதம்பர நகரில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு மாநகர மாவட்ட செயலாளர் ஜானியல் சாலமோன் தலைமை தாங்கினார். புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பூலோக பாண்டியன் முன்னிலை வகித்தார். பொது இதில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது.
அது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்
தொடர்ந்து தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பாசக்கரங்கள் முதியோர் இல்லத்தில் உள்ள முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. மாநகர மாவட்ட செயலாளர் ஜானியல் சாலமோன், புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் பூலோக பாண்டியன், அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி இணைச் செயலாளர் நவநீத பெரியசாமி, மாநில மகளிர் அணி இணைச் செயலாளர் சண்முககுமாரி ஆகியோர் முதியோர்களுக்கு காலை உணவு வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ராமேஸ்வரி, ஒன்றிய செயலாளர்கள் தேவப்பிரியன், அயல்குமார், பகுதி கழக செயலாளர் தாவூத் பொன்ராஜ், நடராஜன், மாரிமுத்து, சதீஷ், பொன்பாண்டியன், மாவட்ட கழக நிர்வாகிகள் Veerabhadran, Arumugam, Sekar, Marudhu Pandian, K K P Kumar, Usilai Palpandi, Kombaiya Pandiya Puratchi Thirumalai, Thangam, Hariharan, Perumal, A P Marudhu, Praveenkumar, Vinod, தகவல் தொழில்நுட்ப பிரிவு சிவராஜா மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.